வைஸ் பிரசிடண்டுக்கு கமலா ஹாரிஸுக்கு நாங்க ஒரு வேண்டுகோள் விடுறோம்.
மாட்டேன், திருப்பி பார்க்காதீர்கள். ஆ
யாழ்ப்பாண மண்ணிலே இருந்து எங்களுக்கு ஒரு நீதி பெற்றுத்தாங்க.
இந்த
ஒரு பொன் பிரதியை அமெரிக்காவில அந்த மக்களாலேயே கவரப்பட்டது.
இந்த பெணர்
அதே மாதிரி இந்த யாழ்ப்பாணத்தை இலங்கையில் உள்ள தமிழ் உறவுகளை கருணை வாட்ட வேணும் இந்த கேட்க எனக்கு சரியான தலையடியும் நோயோடு நான் இதுல வந்து இந்த கண்ணீரை விழுகிறேன்.
இந்த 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 கேளம்மா, இந்த எங்கட பெரியம்மா எங்கட அண்ணாவை தாங்கண்டு கேளுங்க கேளுங்க கேளுங்க. இந்த எங்கட எங்கட சொல்லுங்க, எங்கட அண்ணாக்களை எங்கட எங்களை பார்க்க ஆசையா இருக்குது.
எங்களை பார்க்க ஆசையா
எங்கட அண்ணாக்களை தாங்க,
அண்ணாக்களை தாங்க,
எங்கட பெரியம்மா தாங்க, பெரியப்பா தாங்க,
பெரியப்பா தாங்க, அக்கா பெரியம்மா தாங்க,
எங்கட பிள்ளை, எங்கட எங்கட அக்கா, அண்ணா, சின்னண்ணா எல்லாரையும் நாங்க பார்க்க வேணும். சொல்லுங்க சொல்லுங்க.
எங்க அக்கா எங்களுக்கு எல்லாரையும் பார்க்க நீங்க தர வேணும்.
நீங்க தான் எங்களுக்கு பெற்று தர வேண்டும், நீதியை பெற்று தர வேண்டும். சொல்லுங்க, நீங்க தான் எங்களுக்கு நீதியை பெற்று தர வேண்டும்.
நீங்க தர வேணும். நீங்க பற்றி தர வேணும்.
எங்கட அண்ணாக்கள் என்ன செய்தார்கள்? எங்கட அண்ணாக்களை இப்படி வச்சிருக்கிறீங்களே,
அண்ணாக்களை எப்படி வச்சுக்கிறீங்க?
வெளித்தா சொல்லுவோம். எங்கட அண்ணாக்களை இப்படி வச்சிருக்காதீங்க, எங்கட அண்ணாக்களை எங்கள்ட்ட ஒப்படையுங்க. ஆஹ் சொல்லுங்க சொல்லுங்க, எங்கட அண்ணாக்களை ஒப்படையுங்கோ, எங்கட பெரியம்மா பெரியப்பா ஒப்படையுங்கோ. நிக்கிறேன் நிக்கிறேன். நீங்க பயம் இல்ல, நீங்க பயம் இல்ல கதைங்க, நீங்க பயம் இல்ல கதைங்க. பெணர விரியுங்க, பெணர விரியுங்க, பெணர விரியுங்க. அப்படிங்க படத்தை மேல உங்களோட படங்களை மேல படம் இல்லாத பெணர விரியுங்க, விரியுங்க, வீட்டுக்கு முன்னுக்கு வாங்க. நாங்கள் நாங்கள் எங்களுக்கு எங்களுக்கு நீதி கேட்டுத்தான் நாங்க இந்த யுஎன்னுக்கு முன்னால நாங்கள் ஒரு அடையாளமாக நாங்க அடையாள அணிவகுப்பு செய்து கொண்டிருக்கிறோம், இந்த போராட்டத்தை செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு நீதியை பெற்று தர வேண்டும், எங்களுக்கு நீதியை பெற்று தர வேண்டும். எங்களுக்கு இங்க நீதி கிடைக்காது, எங்களுக்கு நீதி மறுக்கப்படுது, நீதி மழுங்காக்கு மழுங்கடிக்கப்படுகின்றது. எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். எங்களுக்கு சர்வதேசம், எங்களுக்கு சர்வதேச விசாரணை வேணும். சர்வதேசமே எங்களுக்கு நீதியை பெற்றுத்தா. சர்வதேசமும் சேர்ந்து சேர்ந்து நடிக்க வேண்டாம், எங்களுக்கு பேக்காட்ட வேண்டாம், எங்களுக்கு கண் துடைக்க வேண்டாம். எங்களுடைய நீதியை பெற்று தாங்கோ என்றுதான் நாங்கள் கேட்கிறோம். நாங்க நாங்க புள்ளிகள், நாங்கள் பெற்றுத்தான் வளர்த்தோம். நாங்க எத்தனை கோடி எத்தனை கோடியை செலவழிச்சு எங்களை பிள்ளைகளை பெற்று வளர்த்தோம். ஆனா நாங்க நாங்க மண்கல்ல நாங்க வச்சிருந்தது.
எங்கட உயிர் எங்கட உயிர் எங்கட உயிரை பாதுகாப்பாக எங்கள்கிட்ட ஒப்படைக்க வையுங்கோ, எங்கள்கிட்ட ஒப்படைக்க வையுங்கோ. அதைத்தான் நாங்க கேட்கிறோம், அதைத்தான் நாங்க கேட்கிறோம். மனித உரிமை தினமா அல்லது மனித உரிமை மீறலா? மனித உரிமை மீறலா? நாங்கள் தெரிய வேணும், எங்களுக்கு தெரிய வேணும். எத்தனையோ நல்லிணக்கம், எத்தனையோ அது இல்லைன்னு சொல்லி வந்து நாங்கள் சொல்ல சென்ற எங்கட கதைகளை அவர்கள் கேட்க மாட்டார்கள். அவர்கள் சொல்லுறதுதான் கதை. நாங்கள் எவ்வளவோத்துக்கு எல்லாம் ஏமாந்து போய் இருக்கிறோம். இனிமேலும் ஏமாற முடியாது. அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் எல்லாருமே தற்கொலை செய்வதுதான் முடிவு. எங்களுக்கு இதுக்கு முடிவு வேணும். எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும்.
அது போடுறியா?
நாங்கள் இன்று தனிமையில நிற்கின்றோம்.
அது பல்லுண்ட ஒரு இல்லாடி.
நாங்கள் ஏன் தனிமையில நிற்கின்றோம்? இந்த கொரோனா என்னும் கொடிய நோயினால நிற்கின்றோம். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் எட்டு மாவட்டமும் எட்டு மாவட்டமும் சேர்ந்து இணைந்துதான் நாங்கள் இந்த போராட்டத்தை யாழ்ப்பாணம் நாங்கள் செய்து வருவோம். ஆனால் இன்று என்று தனித்தனியே அவர்கள் அவர்கள் தன் தன் இடத்திலே தான் இதை செய்கின்றார்கள். பத்து பேரோடையோ அஞ்சு பேரோடையோ நாங்கள் ஆக்களை கூட்டி அழைக்க முடியாது. நாங்கள் நாங்கள் எங்களோட சமூக இடைவெளியை பேணித்தான் நாங்கள் ஒரு பத்து பேரோட செய்வோம் என்று இன்று விளைக்கிட்ட நாங்கள். எங்களுக்கு இதுக்கு எங்களுக்கு நீதி வேண்டும், எங்களுக்கு நீதி வேண்டும். நாங்க அடுத்தது இந்த வெள்ளத்துக்கு மிதந்தோம். நாங்கள் இதை கைவிடக் கூடாது. எங்கள் பிரச்சனையை இன்றைக்கு போய் நாங்க அழுது குளறி நாங்கள் கேட்டு நாங்கள் நீதி பெற வேண்டும் என்றுதான் இந்த இடத்துல வந்து நிற்கின்றோம்.
கதைங்க.
அம்மா கேளுங்க, பிள்ளைத்தா கேளுங்க, உங்களோட அண்ணா தாங்கோ அக்கா தாங்கோ கேளுங்கம்மா, பிள்ளைத்தா கேளுங்க. ஓ நான் சொல்லக்கூடாது. எங்கட பிள்ளைகள் எங்கட பால் வடிகிற முகத்தை பார்ப்போம். எங்கட பால் வடிகிற முகத்தை பார்த்து பார்த்து நாங்கள் நாள் நாளா உக்கி கொண்டிருக்கிறோம். நாளுக்கு நாள் உக்கி கொண்டிருக்கிறோம். எங்கட செல்வங்களை காண எப்ப காண போறோம்? நாங்கள் சாகிறதுக்கு முந்தியாவது எங்கட பிள்ளைகளை எங்களுக்கு மீட்டு தர வேண்டும். சர்வதேசம்தான் இதுக்கு எங்களுக்கு நீதி பெற்று தர வேண்டும் என்று நான் கேட்கிறேன். எங்கட பிள்ளைகளை நாங்க பார்ப்போம். நாங்களும் நோய்வாய்வாய்ட்டு போனோம், நாங்களும் இறுதிய விரத்தக்காரராகி போனோம். எங்களுக்கு எங்கட பிள்ளைகள் வேண்டும். எங்கட எங்களுக்கு ஒரு நியாயம், அவைக்கு ஒரு நியாயம் அல்ல. நியாயம் என்றா எல்லாருக்கும் ஒன்று ஒன்று, எல்லா அரசாங்கமும் ஒன்று சேராதீங்கள். ஐநாவே சர்வதேசமே எங்களுக்கு ஒரு நீதியை பெற்றுத்தா, எங்களுக்கு ஒரு நீதியை பெற்றுத்தா. எங்களுக்கு நீதி பெற்று தர இல்லை என்றால் தர இல்லை என்றால் எங்களையும் ஒரு நீ சர்வதேசம் வந்து எங்களையும் ஒரு குண்டை போட்டு அழிச்சு விடலாம். நாங்கள் தமிழராக இருக்கக்கூடாது. நாங்கள் பின்தங்கிய மாவட்டம் தான். ஆனால் நாங்கள் சிறுபான்மையினர் தான். நாங்கள் சிறுபான்மை என்று எங்களை ஒதுக்கி வைக்கிறீர்கள். ஆனா நாங்கள் சிறுபான்மை என்று எங்களை ஒதுக்கி வைக்காதீர்கள். வெட்டி பார்த்தால் ரத்தம் ஒன்று, சிவப்பு கலர் தான் ரத்தம். ஆனால் ரெண்டு கண்ணும் ஒரே கண்ணா பாருங்கோ.
ரெண்டு கண்ணும் ஒரே கண்ணா பாருங்கோ, ஒரு பக்கம் தீயாதீங்கோ, ஒரு பக்கம் சாராதீங்கோ. ஐநாவே, சர்வதேசமே. ஒரு எங்கள் எட்டு மாவட்டத்தில ஒரு மாவட்டம் யாழ் மாவட்டம் மாத்திரம் இன்று நின்று இந்த இடத்தில் பேசுகின்றேன், கதைக்கின்றேன். ஏழு மாவட்டமும் அங்கங்கே அவரவர் அவரவர் இடத்திலேயே செய்யும்படி அவர்களை சொல்லியாச்சு. இங்கே வந்து ஒரு தடையும் சேரக்கூடாது, இந்த கொரோனாவினால அதை தப்ப வேணும். மற்றது இவ்வளவு வெள்ளம் வெள்ளத்தின் மத்தியிலும் இடம்பெயர்ந்து கூட இருந்து கொண்டு நான் நான் சொன்னபடியினால எல்லாரும் இந்த இடத்துக்கு வந்திருக்கின்றோம். நாங்கள் அவைகளுக்கு நன்றி கூறுறோம். ஆனால் எங்களுக்கு மனித உரிமை தினமா, மனித உரிமை மீறலா என்றுதான் நாங்கள் கேட்கின்றோம். எங்களுக்கு மனித என்று சொன்னா உயிர், உயிர் எங்க எங்கட எங்கட உயிருக்காகத்தான் அவைகள் இந்த இதுல ஈடுபட்டிருக்கிறோம். அப்ப மனிதருக்காகத்தான் இவர்கள் வேலை செய்ய வேண்டும். ஆனா மனிதருக்காக வேலை செய்யவில்லை, எங்களுக்கு மாற்றாகத்தான் நீங்க நிற்கின்றீர்கள். ஆனால் நாங்கள் மனித உரிமை தினத்தில் அன்று அதற்காகத்தான் என்று இந்த நாங்கள் ஒரு சின்ன ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்து வந்தோம். ஆனால் எங்களுக்கு சர்வதேசம் இங்கே எங்களுக்கு நீதி கிடைக்கப்பட மாட்டாது என்று எங்களுக்கு நல்லாக தெரியும். எத்தனையோ முறை எத்தனையோ வருஷம் நாங்களும் ரோட்டிலையும் வீதிகளையும் மலைகளையும் தீண்டு நாங்களும் களைத்து போனோம். எங்களுக்கும் கதைக்க முடியவில்லை, ஏழுதில்லை. இன்றைக்கு நாங்கள் இந்த கோலத்திலே நிற்க வேண்டு வேண்டியது என்ன? எங்கட பிள்ளைகளை எங்களுக்கு காட்டும் வரை நாங்கள் காடு காடா நடந்து மேடு மேடா நடந்து கொண்டிருக்கிறோம். ஆனபடினால எங்களுக்கு சர்வதேசம் எங்களுக்கு எங்களுக்கு கண்துடைப்பாக இருக்கின்றது. சர்வதேசம் அரசாங்கத்தோட சேர்ந்து நடந்து எங்களுக்கு பேக்காட்டி கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு அந்த பேக்காட்டல் இல்லாமல் எங்களுக்கு இந்த நீதி கிடைக்க மறுக்கப்பட்டது. அதனால நாங்கள் நீதியை தேடி உன்னட்ட வந்தோம். சர்வதேசமே, நாங்கள் நீதியை தேடி உங்கள்கிட்ட வந்தோம், மண்டியிட்டு கேட்கிறோம். எங்களுக்கு இந்த நீதியை பெற்று தர வேண்டும். சர்வதேச விசாரணை எங்களுக்கு வேண்டும். எங்களுக்கு விசாரணை விசாரித்து எங்களை பிள்ளைகளை எங்கள்கிட்ட மீட்டு தர வேண்டும் என்று நான் தாழ்மையுடன் கேட்கின்றேன். நாங்கள் ஐந்து பேரை துளைத்த ஒரு தாய், இங்க கணவர் மாற பிள்ளைகளை துளைத்த ஒரு அம்மாக்கள், மனைவிமார் எல்லாரும் வந்து நிற்கிறோம். நான் எல்லாரும் வாரேன்னு சொல்லவும் இல்லை, வர வேண்டாம், நீங்கள் ஒரு பத்து பேர் வாங்கோ, நாங்கள் சமூக இடைவெளியை பேணி அவ்வளவுமே அவ்வளவு பேரோடுமே நாங்கள் முடித்துக் கொள்வோம் என்று சொல்லித்தான் நாங்கள் இவ்வளவு பேரை மட்டும் கூப்பிட்டோம். எங்களுக்கு நாங்கள் ஒன்றுமே கலக்க விரும்பவில்லை. எங்களுக்கு சர்வதேசம் எங்களுக்கு நீதியை பெற்று தர வேண்டும். எங்களுக்கு நீதியை பெற்று தராவிடில் நாங்கள் எல்லாருமா சேர்ந்து தற்கொலை செய்வோம் என்று நாங்கள் உண்மையிலே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அல்லது நீங்களும் சேர்ந்து எங்களுக்கு தமிழர்களாகிய எங்களுக்கு ஒரு குண்டை போடுங்க, நாங்கள் எங்களோட பிள்ளைகளோடே போய் சேர்றோம், எங்களோட பிள்ளைகளோடே போய் சேர்றோம். ஆனால் எங்களுக்கு எங்களுக்கு மறுப்பு தெரிவிக்காதீங்க, எங்களுக்கு மறுப்பு தெரிவிக்காங்க. நாங்கள் அப்பாவியல், நாங்கள் அப்பாவியல், நாங்கள் நாங்கள் பின்தங்கிய பின்தங்கிய மக்கள். எங்களுக்கு அதை நீ எங்க செய்யக்கூடாது என்று எங்களுக்கு எல்லாத்திலும் தடை விதிபடுது. ஆனா நாம இதை கதைக்க கூடாது, கதைக்க கூடாது. ஆனால் எங்களுக்கு சர்வதேசம் வேண்டும் என்றுதான் நாங்கள் கைகூப்பி கேட்கின்றோம். எங்கட பிள்ளைகளை எங்கள்கிட்ட ஒப்படைக்க சொல்லி நாங்கள் கேட்கின்றோம். இன்றைக்கு இவ்வளவு பேர் நிற்க வேண்டிய இடத்துல நாங்கள் ஒரு பத்து பேர் நிற்கிறோம். ஏன் இந்த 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 எங்களுக்கு நோயில போராட்டத்துல துப்பாக்கி சூட்டுல தப்பலாம், ஆனால் இந்த கொடிய நோயில தப்ப முடியாது. அதனாலதான் என்று இவ்வளவு பேரோட நாங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்ய போன்றோம். எங்களை இனிமேல் எனக்கு கதைக்கு எழுதில்ல. ஆனால் எங்களுக்கு சர்வதேச நீதியை பெற்று தர வேண்டும், பெற்று தர வேண்டும் என்று நாங்க இந்த ஊடகங்கள் அனைவருக்குமே கைகூப்பி கேட்கிறோம். எங்களுடைய இந்த செயல் எல்லாத்தையும் நீங்கள் வெளியுலகுக்கு கொண்டு போறதுக்காக உங்களை உங்களை நான் மன்னித்து கைகூப்பி தொழுகின்றேன். இத்துடன் நான் முடித்துக் கொள்கின்றேன். எனக்கு இன்னும் கதைக்க இயலாது. இன்னும் காலதாமதம் தேவையில்லை, எங்களுக்கு கால அவகாசம் தேவையில்லை. கால அவகாசம் கொடுத்தவங்க எல்லாம் கால அவகாசம் இனிமேல் எங்களுக்கு கொடுக்க தேவையில்லை. எங்களுக்கு எங்கட பிள்ளைகளை ஒப்படைக்க வேண்டும் என்று நான் சர்வதேசமிடம் நான் மன்னிப்பாக கேட்கின்றோம். அனைவரும் அனைவரும் பிள்ளைகளை குடும்பம் குடும்பமாக துளைத்த அனைவரும், பிள்ளைகளை துளைத்த அனைவரும், பிள்ளை கணவர் மேலே கையில கொடுத்த அனைவரும் நாங்கள் இதைத்தான் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.